எல்லாருக்கும் வணக்கங்க. அஞ்சே ரூபாயில மூட்டு வலியை குணப்படுத்தலாம். நம்ம உடம்புல நாளுக்கு நாள் கொழுப்பு சத்து சேர்ந்துகிட்டு தான் இருக்கு. முறையா உடற்பயிற்சி செய்யும் போது அது தானாவே குறையும். அப்படி இல்லாம போகும்போது தான் ரத்தத்துல சேர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமா சேரும் போதுதான் ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்புகள் அதிகமாகுது. ஆனா அதுல வர மிக குறைந்த அளவு தான் மூட்டு வலி. ஏன்னா நம்ம மூட்டுகள்ல மெல்லிய ரத்த குழாய்கள்ல கொழுப்பு சேர்ந்து ரத்த ஓட்டத்தை தடை செஞ்சிடும். ஆரம்ப காலத்துல மரத்து போன மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு சிலருக்கு கை கால் வீங்கி கூட போகும், உட்கார்ந்துட்டே இருப்பாங்க. இந்த மூட்டு வலி சிலருக்கு மாச கணக்குல, சிலருக்கு வருஷ கணக்குல கூட இருக்கும். எத்தனையோ டாக்டர் கிட்ட போய் காட்டினாலும் சில பல டெஸ்ட்டை எடுக்க சொல்லி ஆட்டோமேட்டிக்கா நம்ம பர்ஸை காலி பண்ணி பல்ஸ் அதிகமாக்கி மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்புவார். அப்போதைக்கு சரியாகி கொஞ்ச நாள்ல திரும்பவும் வந்துடும். நாமளும் பழைய டாக்டர் நல்லா திட்டிட்டு வேற ஒரு புது டாக்டரை பார்க்க போயிடுவோம். இது ஒரு தொடர்கதையாவே போயிட்டு இருக்கும். இது வீட்டுல இருக்க இருக்கிறவங்களுக்கு. இதே வெளியே போற ஆண்களோ பெண்களோ இந்த மாதிரி மூட்டு வலி இருந்தா அவங்க நிலைமை என்ன ஆகும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இதனால நிறைய பேர் வேலையே போயிருக்குங்க. இதை செலவே இல்லாம குணமாக்க முடியும். அதுவும் வீட்டுல இருக்க பொருளை வச்சே குணப்படுத்தலாம். என்ன ஆச்சரியமா இருக்கா? இத போல எத்தனையோ பொருள் இருக்குங்க. நமக்கு தான் அதனோட அருமை பெருமெல்லாம் புரியறது இல்ல. விஷயம் இதுதாங்க. வீட்டுல இருக்க வெள்ளை பூண்டு நாலு, அதாவது நாலு பல்லு எடுத்து அதை கத்தியால சின்ன சின்னதா நறுக்கி அதை அரைக்கவோ நசுக்கவோ கூடாது. இரவு தூங்கும் போது, அதாவது தூ பெட்டுக்கு தூங்க போகும்போது அப்படியே வாயில போட்டு தண்ணி குடிக்க வேண்டியதுதாங்க. That's all. மறுநாள் காலையில எழுந்து பார்க்கும்போது உங்களுக்கே கண்டிப்பா வித்தியாசம் தெரியும். காரணம் இதுதாங்க. ரத்தத்தின் அடர்த்தியை கொஞ்சம் குறைக்கிறதால இதயம் பம்ப் செய்ய அதிக மெனக்கெடுறது இல்ல. சாதாரணமாவே பம்ப் செய்வதால ரத்தம் உடல் முழுக்க ஒரே சீரா முழு பலத்தோட பாயறதால மூட்டுகள்ல தேங்கி இருக்கும் கொழுப்பு தானாகவே கரைஞ்சு அந்த இடத்துல இருந்து நகர்ந்துருது. நான் நாலு பூண்டு பல்லு ஒரு விலையே இல்லைங்க. அப்படியே இருந்தாலும் அதிகபட்சம் அஞ்சு ரூபாய் வருமா? ஒரு தடவை யாருக்காவது மூட்டு வலி வர்ற மாதிரி இருந்தா அல்லது தெரிஞ்சா டாக்டர் டாக்டர் கிட்ட போறதுக்கு முன்னாடி இதை செய்யுங்க. தெரியாதவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. உரிய காலத்தே தரப்படும் சில அனுபவ மருந்துகள் விலை மதிப்பில்லாததுங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.